திருச்சிற்றம்பலம். 10/4/2024 வியாழக்கிழமை. இன்று குரு பிரதோஷம். இன்று நம்ம ஆலயத்திலே தரிசிக்கிறோம். அருள்மிகு குறைதீர்த்த நாயகி உடனுறை குறைதீர்த்த ஈஸ்வர பெருமானுடைய தரிசனம் செய்கிறோம். சிவாய நம. பிரதோஷம் இன்று. திருச்சிற்றம்பலம். திருமூலர் இயற்றிய பாயிரம் 1. கடவுள் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். ஒன்றவன்றானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்தெட்டே. விளக்கம்: இறைவன் ஒருவனே, அவனைத் தவிர வேறு தெய்வங்கள் இல்லை. அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களும் அண்டா சராசரங்களும் அதில் உள்ள அனைத்தும் இறைவன் ஒருவனாகவே இருக்கின்றான். ஒன்றாக இருக்கும் இறைவனின் அருளானது இரண்டாக இருக்கின்றது. அசையா சக்தியான இறைவனின் அருள் அவனிடமிருந்து அசையும் சக்தியாக வெளிப்படுகிறது. அதாவது எப்படி கசப்பான மருந்தும் இனிப்பான மருந்தும் நோயை குணப்படுத்துகிறதோ அதுபோலவே இன்பம் துன்பம் ஆகிய இரண்டும் இறைவனின் அருளாகும். இரண்டாக இருக்கும் இறைவனே பிரம்மன், விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களாகவும் நின்று படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று விதமான தொழில்களையும் புரிகின்றான். மூன்றாய் நின்ற இறைவனே உயிர்கள் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற மாபெரும் கருணையில் ரிக், யஜூர், சாம, அதர்வன ஆகிய நான்கு விதமான வேதங்களாகவும் நிற்கின்றான். நான்கு வேதங்களாக இருக்கும் இறைவனே நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களாகவும் இருக்கின்றான். அதாவது தெய்வம் அருளும் ஐந்து வகை தொழில்களாகிய படைத்தல், காத்தல், மாயையால் மறைத்தல், அருளல், மாயை அழித்தல் ஆகிய ஐந்தின் தலைவன் அவன் ஒருவனே. ஐம்பூதங்களாகிய இருக்கும் இறைவனே உயிர்களின் உடலில் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தம், ஆக்ஞை ஆகிய ஆறு சக்கரங்களாக விரிந்து இருக்கின்றான். ஆறு சக்கரங்களாக விரிந்திருக்கும் இறைவனே மூலாதாரத்தில் குண்டலினி சக்தியாக இருந்து யோகங்கள் புரிவதன் மூல ஆறு சக்கரங்களும் மேலேறி ஏழாவது சகஸ்திர தளத்திற்கு சென்று அதையும் தாண்டி பர ஒளியில் உறைந்திருக்கின்றான். ஏழு சக்கரங்களிலும் உறைந்திருக்கும் இறைவனை தனக்குள்ளே உணர்ந்து உயிர்கள் அவனை எட்டுதலே முக்தியாகும். திருச்சிற்றம்பலம்.
போற்றிஸ் தின்னுயிர் மன்னும் புனித நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள்தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத் தானையான் கூறுகின்றேனே. விளக்கம்: இறைவனை போற்றி புகழ்ந்து இசைத்து பாடும் அடியவர்களின் உள்ளத்தில் வீற்றிருக்கும் புனிதமானவனும் நான்கு திசைகளுக்கும் உலகமனைத்திற்கும் நன்மை புரியும் மாதுவாகிய சக்திக்கும் தலைவனானவனும் மேற்கூறிய நான்கு திசைகளுக்குள் தென் திசைக்கு தலைவனானவனும் காலத்தின் அதிபதியான யமனை எட்டி உதைத்ததால் காலத்தை வென்றவனும் ஆகிய இறைவனை யான் கூறுகின்றேன். திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குறைதீர்த்த நாயகி உடனுறை குறைதீர்த்த ஈஸ்வரப்பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் சிவனுக்கடியவன். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தந்து கொண்டே இருங்கள். நமது வீடியோக்களை பார்த்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.